வந்தவாசி அடுத்த கீழ்கொடுங்காலூர் மற்றும் தெள்ளாரில் முதல்வர் மருந்தகங்களை சென்னையில் இருந்து தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த கீழ்கொடுங்காலூர் மற்றும் தெள்ளாரில் முதல்வர் மருந்தகங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து கீழ்கொடுங்காலூர் தெள்ளாரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார், ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் தலைமை தாங்கினார். துணை பதிவாளர் அலுவலர் கண்காணிப்பாளர் சத்தியமூர்த்தி, கூட்டுறவு சார்பதிவாளர் பிரகாஷ், தெள்ளார் முன்னாள் ஒன்றிய சேர்மன் கமலாட்சி இளங்கோவன், திமுக ஒன்றிய செயலாளர்கள் டி டி ராதா, ப Elangovan, K R P Palani, C R Perumal, விவசாய அணி மாவட்ட அமைப்பாளர் சந்திரன், விளையாட்டு மேம்பாட்டணி துணை அமைப்பாளர்கள் மதன்குமார், கிஷோர்குமார், மாவட்ட பிரதிநிதி தெள்ளார் ராமு, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கோபிநாதன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்தன், சுற்றுச்சூழல் மேம்பாட்டணி துணை அமைப்பாளர் விநாயகமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் குத்துவிளக்கேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இந்த முதல்வர் மருந்தகங்களில் மருந்துகளின் விலைகள் எழுபத்தைந்து சதவீதம் குறைவாக வழங்கப்படுகிறது. அதாவது நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கும் நூறு ரூபாய் மருந்துகள் வாங்கினால் அதே மருந்து முதல்வர் மருந்தகங்களில் ரூபாய் இருபத்தி ஐந்துக்கு வழங்கப்படுகிறது. நிகழ்ச்சியில் ஐடி விங் வெடால் இளங்கோவன், பாரதி ராஜா உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமசமுத்திரம் சீதாலட்சுமி அருள்மொழி, தெய்யார் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மணிகண்டன் உள்பட பலரும் கலந்து கொண்டனர்.